தளபதி 69 படத்தின் இயக்குனர் இவரா? இது மட்டும் நடந்தால் வேற லெவல்ல இருக்கும். vijay தற்போது கோட் படத்தில் மும்முரமாக நடித்து வருகிறார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படம் கோலிவுட் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. இந்த நிலையில் கோட் படத்தினை தொடர்ந்து vijay அடுத்ததாக நடிக்க உள்ள படம் குறித்து லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த அப்டேட் ரசிகர்களிடையே எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ளது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் கோட் படத்தினை தொடர்ந்து vijay அடுத்ததாக யாரோட இயக்கத்தில் நடிக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. vijay தற்போது கோட் படப்பிடிப்பில் பிஸியாக இருக்கிறார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் இப்படத்திற்காக ரசிகர்கள் எக்கச்சக்கமான காத்திருப்பில் இருக்கின்றனர். தற்போது முழு வீச்சில் இதன் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. கூடிய விரைவில் இப்படத்தின் ஷூட்டிங் முழுவதுமாக நிறைவடைந்துவிடும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் vijay அடுத்ததாக நடிக்க உள்ள படம் குறித்து ஒரு தகவல் இணையத்தில் வைரலாகி வருகிறது. vijay கடைசியாக லியோ படத்தில் நடித்திருந்தார். மாஸ்டர் பட வெற்றிக்கு பின்னர் இரண்டாவது முறையாக vijay Lokesh Kanagaraj கூட்டணி இப்படத்தில் இணைந்திருந்தனர். இதனாலேயே இப்படம் மீது எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. அதன்படி லியோ படமும் கடந்த அக்டோபர் மாதம் வெளியாகி பான் இந்திய அளவில் 600 கோடி ரூபாய் வரை வசூலித்து சாதனை படைத்தது. அதே நேரம் ஒரு சில நெகட்டிவ் விமர்சனங்களையும் இப்படம் சம்பாதித்தது. இதனை அடுத்துதான் யாருமே எதிர்பார்க்காத விதமாக வெங்கட் பிரபுவுடன் கூட்டணி அமைத்தார் vijay. கோட் என்ற டைட்டிலுடன் இப்படத்தின் ஷூட்டிங் கடந்த சில மாதங்களாக மும்முரமாக நடந்து வருகிறது. vijay இரண்டு விதமான தோற்றங்களில் இப்படத்தில் நடித்து வருகிறார். நடுத்தர மற்றும் இளமை தோற்றத்தில் கோட் படத்தில் vijay நடித்து வருகிறார். இப்படத்தின் ஷூட்டிங்கே இன்னமும் முடிவடையாத நிலையில் விஜயின் அடுத்த படம் குறித்து ஒரு தகவல் இணையத்தில் கசிந்துள்ளன. அதன்படி தளபதி 69 படத்தினை கார்த்திக் சுப்புராஜ் இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. வேல்ஸ் பிலிம்ஸ் தயாரிப்பில் இப்படம் உருவாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த செய்தியை பத்திரிகையாளர் பிஸ்மி வலைபேச்சு சேனலில் பகிர்ந்துள்ளார். இந்த தகவல் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. இந்த காம்போ இணைவது மட்டும் உறுதியானால் வேற லெவலில் இருக்கும் எனவும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் கடைசியாக ஜிகர்தண்டா XX படம் வெளியானது. மேக்கிங் மற்றும் விமர்சன ரீதியாக இப்படம் மிரட்டலான வெற்றியை பெற்றது. இப்படத்திற்கு பிறகு கார்த்திக் சுப்புராஜின் அடுத்த படம் குறித்த எவ்வித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அவர் விஜயை வைத்து படம் இயக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.